ஹலோ மக்களே, இன்றைக்கி Manvasanai சேனலில் வான் கோழி பிரியாணி போட போகிறேன். வாங்க பார்க்கலாம். கடலை எண்ணெய் ஒரு நானூறு ஊற்றிக்கிறேன். ஏன்னா எண்ணெய் நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும் வான்கோழி பிரியாணி. மசாலா பட்டை, மராட்டி முக்கு, லவங்கம் எல்லாம் போட்டுருக்குறேன். மசாலா இலை, ஜாதி பத்திரி, அன்னாச்சி மூக்கு, ரோஜாப்பூ, கல்பாசி, ஜாதிக்காய், ஒரு பத்து பச்சை மிளகாய், நானூறு கிராம் வெங்காயம், பெரிய வெங்காயம், வதக்கிறதுக்காக கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிறேன். தக்காளி நறுக்கி வச்ச தக்காளி ஒரு நானூறு கிராம். ஒன்றரை கிலோ கறி போடுறதுக்கு அதை அது அந்த மாதிரியே போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு நூற்றி ஐம்பது அரைச்சி வச்சுருக்கிறேன். நெய் போட்டுக்கிறோம். சாதம் வெந்த பிறகு மேலே போட்டுக்கணும். இப்போ முன்னாடியே போடுறோம்.
தனி மிளகாத்தூள். மிளகா நிறையா போட்டுருக்குறேன், காரமாக இருக்கும் அந்த மிளகா. அதனால் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் மிளகாத்தூள். கலர் பவுடர் ஒன்றரை கிலோ வான்கோழி கறி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ போட்டுக்கிறேன். ரெண்டு லிட்ரு ஊற்றிக்கிறேன். மூணு லிட்ரு. வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்கு முன்னாடி போட்டுக்கினேன். இப்போ தேவையான அளவு போட்டுக்கலாம். ஒரு படிக்கு புடி உப்பு போடணும். தண்ணி கொதிக்குது, அரிசி போட்டுக்கலாம். பாஸ்மதி அரிசி தான் கழுவி தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒன்றரை கிலோ கறி, ஒன்றரை கிலோ அரிசி. பிரியாணி ரெடி ஆகிடுது. வான்கோழி பிரியாணி இப்போ தம் போட போகிறோம். தம் கட்டி வச்சுருந்தேன். இப்போ பிரியாணியை இறக்கும். பிரியாணி ரெடி ஆகிடுது.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.